Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Delta மாவட்டங்களில் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் திரைப்பட விமர்சகர் போல் திரைப்படம் பார்ப்பதில் முதலமைச்சர் ஆர்வம் காட்டுவதாக பாஜக மாநில இளைஞரணி தலைவர் SG Surya தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பென்னங்கூரில் நடைபெற்ற பூத் கமிட்டி மாநாட்டில் அவர் பேசியதை தற்போது நாம் பார்க்கலாம்.
தூய்மை பணியாளர்கள் களத்தில் நின்று போராடிய போது அவர்களை குண்டுக்கட்டாக அடித்து உதைத்து கைது செய்து கொண்டிருந்த வேளையில் கூலி திரைப்படத்தை பார்த்து அந்த படத்தை பற்றின விமர்சனத்தை முதல்வர் சொல்லியிருந்தார். இன்று நெல் விவசாயிகள் தஞ்சை மாவட்டத்தில் குறிப்பாக டெல்டா பகுதிகளில் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும் போது இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு பைசன் என்கின்ற திரைப்படத்தை பார்த்து அதை பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த நடிகர்கள் இயக்குநர்கள் எல்லாம் தன்னுடைய மகனாக இன்னும் சினிமா மோகத்தில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வர வச்சுட்டு இவர்கள்கிட்ட இவ்வளவு நேரம் செலவிடுகிறார். அப்போ நம்மளுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு திரைப்படம் பார்ப்பது என்பது தனிப்பட்ட விருப்பம், அது முதல்வராக இருந்தவங்க பார்க்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்லலை. இங்க மக்கள் துயரப்பட்டு கொண்டிருக்கும் போது ஒரு சினிமா விமர்சகர் போல திரைப்படத்தை பார்த்துவிட்டு அதற்கு கருத்து சொல்லிவிட்டு அந்த நடிகர்களை கூப்பிட்டு மணிக்கணக்கில் நேரம் செலவிடக்கூடிய முதல்வர் விவசாயிகளுடைய பிரச்சனை குறைந்தபட்சமாவது புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.